ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் நகரினுடைய வேலுச்சாமிபுரத்துல நடந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் பெரும் கூட்டத்தை ஈர்த்துச்சு. ஆனா இந்த ஆர்வமே துயரத்தின் விதையாவும் மாறுச்சு. விஜய் அவர்கள் மேடையில பேச தொடங்கினதுமே கூட்ட நெரிசல் கட்டுக்கடங்காம போச்சு. விஜயுடைய சுற்றுப்பயணத்தின் அப்போ கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. பல பேர் படுகாயமும் அடைஞ்சாங்க. சம்பவம் நடந்த உடனேயே விஜய் அவர்கள் சென்னைக்கு தனி விமானத்துல திரும்பினாரு. அது ஒரு தவறான முடிவா தோணுச்சு. பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல பார்க்காம போலீஸ் அனுமதி வாங்காம விலகுனது அவருக்கு எதிராக கடும் விமர்சனங்களை தூண்டுச்சு. விஜய் அவர்கள் ஏன் கரூருக்கு வரல அப்படிங்கிற கேள்வி சமூக வலைதளங்கள்ல ஊடகங்கள்ல பரவுச்சு. போலீஸ் எஃப்ஐஆர்ல கூட அவர் தாமதமா வந்ததாவும் போலீஸ் எச்சரிக்கையை கேட்கல அப்படின்னு குற்றச்சாட்டு பதிவாச்சு. சென்னை உயர்நீதிமன்றமும் கூட இது மனிதனால உருவாக்கப்பட்ட பேரழிவு அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சு விஜய் அவர்கள் கிட்ட தலைமைத்துவ பண்பே இல்ல அப்படின்னு கடுமையாவும் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கடுத்து தமிழக வெற்றி கழகத்தினர் பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல போய் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே விஜய் அவர்கள் கரூருக்கு போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாரு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. வீடியோ கால் மூலமாவே பாதிக்கப்பட்டவங்க கிட்ட விஜய் அவர்கள் உரையாடினதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இதுக்கு இடையில தான் கரூர் போகிறதுக்கு விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்கிற நிலையில அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை டிஜிபி அலுவலகத்துல தமிழக வெற்றி கழகம் சார்பில் மனு ஒண்ணு கொடுக்கப்பட்டுச்சு. விஜய் அவர்கள் அங்க போறதா சொல்லப்பட்ட நிலையில அங்க தனியார் மண்டபத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்க இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் விஜய் அவர்களுடைய கரூர் பயணமும் ரத்து செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாச்சு. பாதிக்கப்பட்டவங்களை சென்னைக்கு அழைச்சிட்டு வர விஜய் அவர்கள் சந்திக்க இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க சம்மதம் தெரிவிக்கிற பட்சத்துல சென்னைக்கு அழைச்சிட்டு வர திட்டமிடப்பட்டிருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே சம்மதம் தெரிவிச்சதுக்கு அப்புறமா தேதி முடிவு செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதாவும் பாதிக்கப்பட்டவங்க இது வரைக்குமே சென்னைக்கு வர ஆட்சேபனை எதுவுமே தெரிவிக்கல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கரூர் நிகழ்ச்சிக்கான மண்டபம் கிடைக்கிறதுல சிக்கல் நீடிச்சுக்கிட்டே இருக்கிறனால இந்த ஒரு சென்னை திட்டம் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு.